மற்ற இரண்டு இந்த டயர்களும் இந்த பைக் இந்த கம்பெனி இதுகள் டயர்கள் தான், செகண்ட் டயர்கள் போட்டிருக்கிறது.
எத்தனை அமௌண்ட் வந்து?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
ரெண்டாயிரத்தி பத்து.
ம் அடுத்த இதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது முதல் நீலம்பல்லு. இது பிஐஎஃப் தொண்ணூற்றேழு இருபத்தி ரெண்டு. இது டயர்கள் ரெண்டும் புது டயர்கள் போடப்பட்டிருக்கு, ரெண்டு புது டயர்கள். இது பதினையாயிரம் சொச்சம் ஓடி இருக்கு. பதினையாயிரத்தி பதினையாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்கு.
பெஸ்ட் ஒன்று
இதுவும் பெஸ்ட் ஓனர் பைக்கு. எங்கள்கிட்ட இருக்கிற எல்லாம் பெஸ்ட் ஓனர் பைக்கில் தான். நல்ல கண்டிஷன்கள், ரெண்டு டயர் புது டயர்கள் போடப்பட்டிருக்கு. அந்த சீட் லொக்குகள் பாருங்க.
சைனிங் இருக்கு.
ஓ சைனிங் ஆயிருக்கு.
ஹலோ வணக்கம் tmf, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ கொஞ்சம் பைக் வீடியோ கேட்டுக்காங்க, அதனால் நம்மளுடைய பிளாஸ் மோட்டார்ஸ்க்கு வந்திருக்கோம். அது உங்களுக்கு தெரியும், பிளாஸ் மோட்டார்ஸ் இருந்தாலே ஃபேமஸான ஒரு ஆள் இருக்கார் நம்மளுடைய யூடியூப்பில். நம்மளுடைய மோட்டரும் அண்ணாட கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பைக்கெல்லாம் இருக்குது, நல்ல பைக், பெஸ்ட் ஓனர் பைக் கொடுத்து கொண்டிருக்காரு. அதுவும் விலைக்கழிவுகள், நிறைய சலுகைகள் எல்லாம் வந்து இவர் கொடுக்குறார். இவ்வளவு நாளும் ஆண்களுக்கு வந்து வீடியோ போட்டு கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து பொம்பளை பிள்ளைகளுக்குமே வந்து பைக் வீடியோ ஒன்று போடணுன்றதுக்காக நாங்கள் இப்போ அவசரமாக வர சொல்லி இந்த ஒரு மோட்டர் என்னன்னா, அதனால் நாங்கள் வந்து போடுறோம் இந்த பைக் வீடியோ. அது நல்ல பைக்காக இருக்கும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஒரு நல்ல வீடியோவாக வந்து அமையும் என்று நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம மோட்டர் அண்ணா சந்திப்போம். பாருங்கள் மோட்டர் அண்ணா, வணக்கம்.
சொல்லுங்க. வணக்கம். சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
சோமாரியும்.
சுகமாக இருக்கிறீங்களா?
யா
நீண்ட நாட்களாக வந்து நம்மளுடைய மோட்டர் அண்ணாவை காணலன்னு பார்த்துருப்பீங்க ஒரு பக்கம். அதனால தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். வந்து இப்போ மோட்டர் அண்ணாட்ட கேட்டு என்னென்ன பைக் என்னென்ன ப்ரைஸில் போகுது. ஓகே, இப்போ அந்த மோட்டர் அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க அண்ணா.
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது முதல் டிஜிட்டல் மாடல். இது டிஜிட்டல் மாடல். இது இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர், இருபத்தாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது இப்போ ஸ்டோனர் பைக். மற்ற இரண்டு இந்த டயர்களும் இந்த பைக் இந்த கம்பெனி இதுகள் டயர்கள் தான், செகண்ட் டயர்கள் போட்டிருக்கிறது.
எத்தனை அமௌண்ட் வந்து?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
ரெண்டாயிரத்தி பத்து.
ம்
என்ன மாதிரி இதோட ப்ரைஸ்?
இதில் ப்ரைஸ் வந்து ஏழு இருபது. விலையெல்லாம் பார்த்து செஞ்சு கொடுக்க போகிறோம். நீங்கள் எடுக்கக்கூடாது. மற்ற பாக்ஸுகள், இதுகள், டேங்குகள் எல்லாம், மீட்டர்கள் எல்லாம். பாக்ஸுகள். அடுத்த இதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மூலம் நீலம்பள்ளு. இது பிஐஎஃப் தொண்ணூற்றேழு இருபத்தி ரெண்டு. இது டயர்கள் ரெண்டும் புது டயர்கள் போடப்பட்டிருக்கு, ரெண்டு புது டயர்கள். இது பதினையாயிரம் சொச்சம் ஓடி இருக்கு. பதினையாயிரத்தி பதினையாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட ஓடி இருக்கு. அந்த பாக்ஸுகள் பாக்ஸுகள் இதெல்லாம் பாருங்க. ஓ இது அந்த சர்வீஸ் செய்கிற இந்த இதுகள் பதினாலாயிரத்தி எழுநூறு ஆண்டு சர்வீஸ் செய்யணும்.
ஓடுனா சரி போடணும்.
ஓ செய்யணும். பதினையாயிரத்தி அஞ்சூறு சொச்சம் இருக்கிற மீட்டரை பதினோராயிரத்துக்கு பிறகு தான் நீங்கள் சர்வீஸ் செய்யணும். அது போடணும்.
அப்போ இன்னும் கொஞ்சம் இருக்கு ஓட.
இன்னும் இருக்கிறோட எல்லாம்.
இதோட ப்ரைஸ் என்ன?
இதில் ப்ரைஸ் வந்து ஏழு இருபது. விலைகள் பார்த்து செய்து கொள்ளப்படும்.
அடுத்த
இதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் பிஜிஎக்ஸ். இது வந்து ஆறு லட்சத்தி எண்பத்தையாயிரம், ஆறு எண்பது வரும். இதுவும் விலையில பார்த்து செய்து கொடுக்கப்படும். இது வந்து முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொரு கிலோமீட்டர் ஓடி.
பெஸ்ட் ஒன்று
இதுவும் பெஸ்ட் ஓனர் பைக்கு. எங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் பெஸ்ட் ஓனர் பைக்கில் தான். நல்ல கண்டிஷனுகள், ரெண்டு டயர் புது டயர்கள் போடப்பட்டிருக்கு. அந்த சீட் லொக்குகள் பாருங்க.
சைனிங்காக இருக்கு.
ஓ சைனிங் ஆயிருக்கு. ஓ மூடிகள் இதெல்லாம் பெட்ரோல் டேங்க் இதெல்லாம்.
பரவாயில்ல பார்க்க.
ஓ இதெல்லாம் பார்த்து தான் எடுக்கணும்.
இது ப்ரைஸ் வந்து ஆறு எண்பத்தஞ்சு, ஆறு எண்பது விலைகள் பார்த்து செஞ்சு கொடுக்கணும். இது பிரைஸ் மோட்டார்ஸ் கடை தான். கல்முனை பஸ் ஸ்டாண்டுலேருந்து டயலாக் ஆஃபீஸு கட்சி ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்கிறது. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த பைக்கில் எடுத்து போகலாம்.
அப்படியா சரி, தெரியுமா? ஓகே tmf, இப்போ வந்து நம்ம ஒரு பைக் எடுக்கணுமெண்டா என்னென்ன விடயங்களை வந்து நம்ம பார்த்துக்கொள்ளணும். ஒரு பைக் எடுக்கிறேன்டா கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். மோட்சன் நாட்டுப்படியாக கேட்பேன் தெளிவா. அப்போ அவர் சொல்லித்தாருன்னு சொல்லிக்கார். ஏண்டா அவரும் கடை வச்சிருக்கார், இருந்தாலும் வந்து அவர் வந்து சொல்லித்தரார் நமக்கு. நம்ம ஒரு பைக் எடுக்க போகிறோம்டா என்னென்ன விடயங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து எடுங்க என்றதை வந்து நமக்கு சொல்லித்தரார். அதை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஓமண்ணா, என்னென்ன பார்க்கணும்?
என்ஜினுகளை பார்க்கணும், மற்றது பொக்ஸுகளை பார்க்கணும், பெட்ரோல் டேங்குகளை பார்க்கணும்.
பெட்ரோல் டேங்க் பார்க்கணுங்க. அடுத்தது வந்து பைக் புத்தகத்தில் எப்படி, அதாவது பெஸ்ட் ஓனர் அது
ஓனர் வந்து புத்தகத்தில் பார்த்துக்கலாம். இல்லை போஸ்ட் ஓனர் இருக்கும் இருக்கும் அதுகள் புத்தகங்களை பார்த்து எடுக்கலாம்.
ஆ இப்போ நம்ம வந்து மோட்டர் நாடு இன்னொரு கேள்வி கேட்போம். இப்போ நாங்கள் ஒரு வேறு கடைக்கு போகிறோம். போகிற இடத்த இது கொம்பனி பெயிண்டிங்கா இல்லை அப்படி டச்சப் செய்து வச்சுக்காங்களான்னு எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா?
அதில் ஃபுல் பெயிண்ட்டுகளில் தெரியும். மற்றது சின்ன டச்அப்புன்னு சொன்னால் அந்த கம்பெனி பெயிண்ட்டுகளுக்கு எல்லாம் வைக்கிறதில் பெயிண்டிங்கள் செய்து வைப்போம்.
பெயிண்டிங் அதெல்லாம் பார்த்து எடுக்கணும் தானே
ஓ இப்போ இதுக்கு இதெல்லாம் கம்பெனி பெயிண்ட்டுகள் இருக்கு.
கம்பெனி பெயிண்ட்.
மற்ற இதுகள் தான் டச்அப்பு.
ஆ டச்.
ஓ சின்ன இதெல்லாம் டச்சப் வேணும்.
அப்போ அந்த பைக் எடுக்கும்போது எல்லாம் பார்க்கணும் முக்கியமான விடயங்களா?
அதெல்லாம் பார்த்து எடுக்கலாம். ஓ
முக்கியமாக வந்து இப்படி ஆர்டர் படி சொல்லி வருவீங்களா? ஒரு பைக் எடுக்க போனால் நம்ம என்னென்னத்தை பார்த்து எடுக்கணும்?
என்ஜின்களை பார்க்கணும். ரெண்டாவது பொக்ஸுகள், மற்றது பெட்ரோல் டேங்குகள், இதுகளை தான் பொடிகளை எல்லாம் பார்த்து கொள்ள போகிறோம்.
ஆ அடுத்து வந்து எத்தனாயிரம் கிலோமீட்டர்?
ஐயோ கிலோமீட்டர் எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கண்டும் பார்த்துக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளலாம்.
ஆ ஓகே. இப்போ நமக்கு நிறைய விடயங்களை வந்து சொல்லி தந்துருக்கிறார். அதோட வந்து நம்மளுடைய மோட்சோ நாட கடைக்கு நீங்கள் வாரண்டா, பைக் எடுக்க வாரண்டா கண்டிப்பாக வாங்க. ஏனண்டா இங்கே வந்து உங்களுக்கு லீசிங் வசதி செய்து கொடுக்காங்க. லீசிங் வசதி, அடுத்தது பைக்கை வந்து வெளி மாவட்டத்தில் எடுக்க வரீங்கன்னா ஏற்றுமதி கூட அவங்க செய்து கொடுக்காங்க. அதாவது இங்கேருந்து ஏற்றி கொண்டு வந்து உங்களோட மாவட்டங்களில் வந்து தருவாங்க. அப்படியெல்லாம் நிறைய சலுகைகள் எல்லாம் வந்து இவங்க செய்து கொடுத்து கொண்டிருக்காங்க. லீசிங் என்ன மாதிரின்னா ஒரு பைக் எவ்வளவு இருந்தால் கட்டலாம்?
லீசிங்குகள் இப்போ என்னென்னு சொன்னால் ஐ நம்பர்களுக்கெல்லாம் வந்து ரெண்டு முப்பது ரெண்டு நாற்பது ஐம்பதுக்குள்ளே காட்டி எடுக்கலாம். மற்ற ஹெச் நம்பர்கள் ஜி நம்பர்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு லட்சம் இருந்தால் ஜி நம்பர்கள் எஃப் நம்பர்களுக்கெல்லாம் கட்டி எடுக்கலாம். மற்றதுக்கெல்லாம் ரெண்டு முப்பது ரெண்டு இருபது ஹெச் ஐ நம்பர்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம் ரெண்டு ஐம்பது வரை.
ஓகே, அடுத்ததாக வந்து நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். இப்படி நிறைய தகவல்கள் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டிருக்கோம். அதே போல் இன்னும் நாங்கள் நீங்கள் ஏதாவது தகவல்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா நாங்கள் ஃபோன் நம்பரை கொடுக்குறோம். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் எடுத்து கேட்குற நேரம் அவங்க வந்து சொல்லுவாங்க, இதோட சரியான லொக்கேஷன் வந்து சொல்லுவாங்க. வெளி மாவட்டத்திலேருந்து வந்து நீங்கள் வேறு இடங்களில் நிற்கிறீங்கன்னா சரியான லொக்கேஷன் தெரியாமல் இருக்கும். அப்போ நீங்கள் எடுத்து கேட்குற நேரம் அவங்க சரியாக அவங்கள வந்து கூட்டிகிட்டு வருவாங்க இந்த அவங்களோட ஷாப்புக்கு. இப்போ வந்து ஃபோன் நம்பரை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய ஃபோன் நம்பரை சொல்லுங்கண்ணா.
சைபர் எழுபத்தேழு அறுபத்தஞ்சி எண்பத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூறு.
அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற நேரம் அவங்கள்ட்ட நீங்கள் பைக்கில் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
மற்ற மற்ற ஃபோன் நம்பர் எங்களை பஸ்ஸுக்கு சைபர் எழுபத்தேழு பத்தொன்பது தொண்ணூத்தொம்பது எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு.
வேறு அப்படி இரண்டு ஃபோன் நம்பர்கள் கொடுத்துருக்காங்க. மறந்து நான் வந்து கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு வாங்க, தூரத்துலேருந்து வர்றீங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் இன்னொரு புது வீடியோவில் வந்து மொத்தம் கடையில் சந்திக்கிறோம். பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய் பாய்.